மாண்புமிகு முதலமைச்சராக புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இருந்த காலத்திலும், அம்மா அவர்கள் இருந்த காலத்திலும், புரட்சித் தலைவர் இருந்த காலத்திலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் விசாரணை செய்து அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இது கடந்த கால வரலாறு. ஆனால் இன்றைக்கு அவர்கள் சொல்வது, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பதிலளிக்கிறதை சொல்வது, இந்த சம்பவத்தை முழுக்க முழுக்க விட்டுவிட்டு அந்த ஆணையாளர் ஏன் அப்படி ஆரம்ப கட்ட விசாரணையிலே சொன்னார், அமைச்சர்கள் ஒருவருக்கு பின் ஒருவராக பதட்டத்தோடு ஏன் சொன்னார்கள், இவ்வளவு சொன்னதற்கு பிறகு முதலமைச்சர், காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏன் வாய் திறக்கவில்லை, இந்த கேள்வியெல்லாம் தொடர்ந்து நாங்கள் கேள்வி கேட்கிற போது முதலமைச்சர் அவர்கள் பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை அவர்கள் எங்களிடத்திலே கருத்துக்களை சொல்லுகிற போது பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்திற்கு உடனடியாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பரிந்துரை செய்தது அன்றைய முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஆகவே அந்த உண்மை தகவல்களை எல்லாம் மறைத்துவிட்டு இந்த சம்பவத்தை நியாயப்படுத்துவதைப் போல ஒரு முதல்வரிடத்திலே கவனத்திலே கொண்டு சென்றால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் என்கிற அடிப்படையிலே தான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அவர் பொள்ளாச்சி சம்பவத்தை மேற்கோள் காட்டுவது இந்த சம்பவத்தை நியாயப்படுத்துவதைப் போலதான் அமைந்திருக்கிறது தவிர, ஆகவே அது குறித்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. பொய் தகவல்களை தெரிவிக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் பொய் தகவல்களை, உண்மைக்கு மாறான தகவல்களை அவையிலே பதிவு செய்யக்கூடாது என்பதற்காக நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.